விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம krishnagiri மாவட்டத்தில் தேன்கனிக்கோட்டைக்கு அருகாமையில் ஆறுநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பி solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற ஒரு குறைவான விவசாய நிலம் தான். இங்கே ஒரு யானைகள்லாம் இங்கே நிறைய வருமா, அதனால் யானைக்கு தேவையான சோலார் ஃபென்சிங், ஒரு லைட்னிங் அரெஸ்ட்டு, சோலார் கேமரா, அப்புறம் சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு, இது போன்றதான எல்லா விதமான தேவையையும் இந்த இடத்துல கஸ்டமர் தரப்புக்கு ப்ராஜெக்ட் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துக்கான solar water pump இன்ஸ்டாலேஷனில் போர்வெல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது அடி இருக்குது. அறுநூறு அடி மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கண்டினியூவாக கிடைக்கிற மாதிரியான ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump installation தான் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா krishnagiri மாவட்டத்தில் இருக்குது. krishnagiri மாவட்டத்தில் நிறைய இடங்களில் போர்வெல் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூறு அடி, தொள்ளாயிரம் அடி, ஆயிரம் அடி, ஆயிரம் அடிக்கு மேலெல்லாம் போர்வெல் பண்ணுறாங்க. ஓசூர் இது மாதிரியான இடங்கள்லாம் ஆயிரம் அடிக்கு மேலே நிறைய போர்வெல் பாயிண்ட்டு நிறையவே இருக்குது. அதாவது போர்வெல் வந்து ஆழமாக நம்ம போகிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப கீழே அடியில் இருக்குது. அதனால தான் நம்ம சில இடங்களை பொறுத்து போர் பாயிண்ட் வந்து அதிகமாக டெப்த்து போக வேண்டியிருக்கு. அதே போல் இந்த ஏரியா எல்லாமே பார்த்திங்கன்னா மலை குன்றுகள் அதிகம். மலை குன்றுகளாக விவசாய நிலங்கள் இருக்கக்கூடியதான இடங்கள்லையும் போர்வெல் டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க. ஸோ ஆழம் அதிகமாக பண்ணுறாங்க. ஆழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆயிரம் அடி இருந்தால் கூட நம்ம solar water pump சிஸ்டம் விவசாய இடத்துக்காக பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக போரில் இருந்துட்டு ஆழமான டெப்த்தில் இருந்து தண்ணி எடுக்கும்போது என்ன நடக்கும்னா போர் ட்ரைரன் கட் ஆஃப் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது போரில் தண்ணி இல்லாமல் அல்லது அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சப்போர்ட் ஆகக்கூடிய நிலை தான் இருக்கும். ஸோ அதுக்கான ட்ரைரன் கட் ஆஃப் எல்லாமே எங்களோட கண்ட்ரோலரில் அமைஞ்சிருக்கு. அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி. மோட்டரை வந்து மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாகவும் ஆன் ஆஃப் பண்ணலாம். இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் விவசாய இடத்துல solar water pump சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். விவசாய solar water pump ப்ராஜெக்டில் எங்களோட கண்ட்ரோலர் அண்ட் மோட்டாருக்கு மூன்று வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட solar water pump project விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம். டெக்னாலஜி அப்படின்ற அடிப்படையிலையும் நம்ம பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அதிகப்படியான வாரண்டி, அதிக உழைப்புத்திறன் கொண்டதான விஷயங்களை தான் விவசாய இடத்துல கொடுக்குற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்கள் விவசாய நிலத்துலையும் solar water pump அமைக்கணுமா, தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
Are you ready?